அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாம் எல்லாம் நோன்பு நோற்று கொண்டிருக்கிறோம், இன்னும் திருமறை குரானை வாசித்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நன்மையான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வை புகழ புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நஃபிலான உபரியான தொழுகைகளை நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். இன்னும் இரவில் நாம் கண் விழித்து அல்லாஹுடைய பாதையில், அல்லாஹுடைய நினைவில், அல்லாஹுடைய சிந்தனையில் திருமறை குரான் வாசிப்பது, இன்னும் தொழுகையை செய்வது, இப்படி ஏராளமான நன்மைகளை செய்கிறோமே. இந்த நன்மை அனைத்தையும் நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், இந்த நன்மை அனைத்தையும் நாம் முழுமையாக பெற வேண்டும் என்று சொன்னால், நம்மிடத்தில் இந்த காரியம் இருந்தால் அதை விட்டு நாம் தவிர்ந்திருக்க வேண்டும். இந்த கா ஒரே ஒரு பாவம், ஒரு சிறிய பாவம், இந்த பாவம் நம்மிடம் இருந்துச்சுன்னு சொன்னால் நாம் செய்த அந்த அத்தனை அமல்களும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த இந்த சிறு பாவம் அந்த நன்மைகள் அனைத்தையும் அழித்துவிடும். அது என்ன பாவம்? அதுதான் புறம் பேசுதல். அல் ஹுமசா என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அத்தியாயம் நூற்றி நாலிலே சொல்லி காட்டுகின்றான். புறம் பேசுதல் என்று சொல்லி காட்டுகின்றான். இந்த புறம் பேசுதல் என்கின்ற இந்த பாவம் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? வயலுல்லி குல்லி ஹுமசத்தில் ஹுமசா, குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். முதல் வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான், குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவனுக்கும் கேடுதான். ஆனால் இன்னைக்கு எத்தனையோ பேரை பார்க்கலாம், சாதாரணமாக குறை சொல்லிவிடுறோம். ஒருத்தவங்களை பார்த்து சாதாரணமாக குறையை பேசிவிடுகிறோம். இன்னும் அவர்களை பற்றி அவர்களை பற்றி அவர்களுக்கே அறியாமல், அவர்களை பற்றி அவர்கள் அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய குறையை புறம் பேசிவிடுகின்றோம். இன்னும் அவர்களை பற்றி பின்னால் பேசிவிடுகின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், குறை கூறி புறம் பேசும் ஒவ்வொருவனுக்கும் கேடு. நில்லதி ஜமா மாலவ அல்லதா, அவன் செல்வத்தை திரட்டி அதை கணக்கிடுகிறான். எஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, தனது இறைவன், அதாவது அவன் நினைக்கிறான், அல்லாஹ் சொல்கிறான், தனது செல்வம் தன்னை நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் எண்ணுகிறானா? அல்லாஹ் இந்த அவன் இந்த மனிதன் என்ன என்கிற எண்ணுகிறானோ, என்ன நினைக்கிறானோ அதை அல்லாஹ் அப்படியே சொல்லி காட்டுகின்றான். அப்ப பிறகு சொல்கிறான், கல்லா லயுன்பதுன்ன ஃபில் ஹுத்தமா, அவ்வாறில்லை, அவன் ஹுத்தமாவில் எரியப்படுவான். வமா அதுராக மல் ஹுத்தமா, ஹுத்தமா என்பது என்னவென உமக்கு எப்படி தெரியும் என்று அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நாருல்லாஹில் மூக்கதாம், மூட்டப்பட்ட அல்லாஹ்வின் நெருப்பு அது. இன்னும் சொல்லுகின்றான், அந்த நெருப்பானது அது அவனுடைய உள்ளத்தை சென்றடையும். இன்னும் நீண்ட கம்பளிகள் அது அவர்களை சூழ்ந்து கொள்ளும், நீண்ட கம்பங்கள் அது அவர்களை சூழ்ந்து கொள்ளும் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய தண்டனையை சொல்லி காட்டுகின்றான். இந்த குறை கூறக்கூடிய அந்த விஷயம் இருக்கே, அந்த புறம் பேசக்கூடிய அந்த விஷயம் இருக்கே, இன்னும் நம்முடைய நன்மைகள் அனைத்தையும் அழித்துவிடும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அவர்களுக்கு கேடு என்று சொல்லி காட்டுகின்றான். இன்னும் சொல்வதாக இருந்தால் அந்த பாவம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த புறம் பேசக்கூடிய பாவம் இன்னும் எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு விறகை எப்படி அந்த நெருப்பு சாப்பிடுதோ அதுபோல நம்முடைய நன்மைகள் அனைத்தையும் இந்த புறம் பேசக்கூடிய பாவம் அந்த நன்மையை சாப்பிட்டு விடும். பிறரை பற்றி குறை பேசணும் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடம் உள்ள அந்த நன்மைகளை அனைத்தையும் எடுத்து, நீங்கள் யாரை பற்றி குறை கூறினீர்களோ, யாரை பற்றி குறம் குறை சொன்னீர்களோ, யாரை பற்றி புறம் பேசினீர்களோ அவர்களுக்கு உங்களுடைய நன்மையை எடுத்து கொடுத்து விட்டு அவர்களுடைய பாவத்தை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்து விடுவான். இப்படி மோசமான ஒரு செயல் எதுவென்று சொன்னால் இந்த குறை கூறக்கூடிய அந்த விஷயம், இன்னும் அந்த புறம் பேசக்கூடிய அந்த விஷயம். இந்த பாவத்திலிருந்து நாம் சிரமப்பட்டு விழுத்து தொழுகிறோமே, நாம் தாகித்திருந்தும் உண்ணாமல் இருந்தும் இன்னும் அல்லாஹ்விற்காக நாம் நோன்பு நோக்கிறோமே, இது அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த பாவத்திலிருந்து இந்த ரமலான் மாதத்திலே தவிர்ந்திருக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் நாம் எப்படி தவிர்ந்து தவிர்த்து இருந்தோமோ அதே போல மீதமுள்ள வர நா வர மாதங்களிலும் இந்த பாவத்திலிருந்து முழுமையாக நாம் தவிர்த்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல ரமலானை அடைய முழுமையாக நன்மையை அடையக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.